Welcome P T N cinema. நடிகர் அசோகன் அவர்கள் ஹீரோவாக நடித்த திரைப்படங்கள் மொத்தம் எத்தனை என்று தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வரிசையாக பார்க்கலாம் வாருங்கள். அதற்கு முன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். நம்ம போடுற வீடியோ கண்டினியூஸாக வரும். இவர் முதன் முதலில் ஹீரோவாக நடித்த திரைப்படம் இது சத்தியம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் வெளிவந்தது. கே சங்கர் இயக்கத்தில் இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் விஸ்வநாத ராமமூர்த்தி. இந்த திரைப்படத்தில் அசோகன், சந்திர சாந்தி நடிச்சிருப்பார்கள். ஆகஸ்ட் முப்பதாம் தேதி இந்த திரைப்படம் வெளிவந்தது. அடுத்த திரைப்படம் இரண்டாவதாக கார்த்திகை தீபம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் வருடம் வெளிவந்தது. ஏ காசிலிங்கம் அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் ஆர் சுதர்சனம். இந்த திரைப்படத்தில் அசோகன், வசந்தரா எல்லோரும் நடிச்சிருந்தாங்க. ஏப்ரல் முப்பதாம் தேதி இந்த திரைப்படம் வெளிவந்தது. அடுத்த மூன்றாவது திரைப்படமாக காட்டு ராணி. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம் வருடம் வெளிவந்தது. எம் ஏ திருமுகம் அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்திற்கு இசை அமைத்தவர் பி எஸ் திவாகர். இந்த திரைப்படத்தில் அசோகன், கே ஆர் விஜயா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பிப்ரவரி நாலாம் தேதி வெளிவந்தது. அடுத்த நான்காவது திரைப்படமாக வல்லவனுக்கு வல்லவன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் ஆர் சுந்தரம் அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் வேதா. இந்த திரைப்படத்தில் அசோகன், மணிமாலா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்திலும் ஹீரோவாக அசோகன் நடித்திருக்கிறார்கள். ஐந்தாவதாக தாயும் மகளும். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் எம் ஏ திருமுகம் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் பி எஸ் திலகா. இந்த திரைப்படத்தில் அசோகன், கே ஆர் விஜயா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் மே மாதம் வெளியிடப்பட்டது. மொத்தம் ஐந்து திரைப்படங்களில் நடிகர் அசோகர் அவர்கள் ஹீரோவாக மொத்தம் நடிச்சிருக்கிறாரு. இவர் பல படத்தில் வில்லனாக நடிச்சிருப்பார். இருந்தாலும் ஹீரோவாக நடித்த திரைப்படங்கள் என்று பார்த்தால் இந்த ஐந்து திரைப்படத்தில் தான் ஹீரோவாக அசோகன் அவர்கள் நடித்திருக்கிறார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.